ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் நீ படாத பாடுபட்டுட்டாய். எவ்வளவு கஷ்டங்களை அனுபவித்து விட்டாய். அதுவும் கொடூரமானதாக எல்லாம் இருந்தது. கண்மணியே, போதும், நீ பட்டது எல்லாம் போதும். இப்படியே இருந்து விடாது உன் வாழ்க்கை. நீ வாழ்க்கை வாழ பிறந்தவன். வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளை தகர்த்தெறிந்து நீ நல்லபடியாக வாழணும், பூரணமாக வாழணும், சந்தோஷமாக வாழணும். இதுதான் என் விருப்பம், உன் விருப்பமும். உன் போராட்டத்துக்கு பின்பும் நல்ல முடிவு வந்துவிட்டது. உனக்கு கிடைச்ச ஏமாற்றம்தான், உனக்கு கிடைச்ச ஆதங்கம்தான் உன்னை கோபப்பட வச்சது, வருத்தப்பட வச்சது. ஆனால் இது எதுவுமே தீர்வு அல்ல, தெரிஞ்சுக்கோ. நீ மனசில் வச்சிருக்கிற நல்ல விஷயத்தையும் வாழ்க்கைக்கான அடித்தளத்தையும் ஆணி வேரையும் உன் சாயி நல்லா புரிஞ்சு வச்சிருக்கேன். உன் மனசு கோணாமல் நிச்சயமாக உனக்கானதை, நீ ஆசைப்பட்டதை நான் நிறைவேற்றி தருவேன். உன் ஆசை யாருக்கும் கெடுதல் செய்யாமல், துன்பம் தராமல், யாரையும் அழ வைக்காது என்ற பட்சத்திலே நிச்சயமாக உன் ஆசையை உடனடியாக நிறைவேற்றி கொடுத்து விடுவேன். ஆனால் உன் ஆசை பிரச்சனைக்குரியதாகவோ சிக்கலாகவோ சூட்சுமமாகவோ இருந்துச்சுன்னா உன் சாயி அதை தாமதப்படுத்தி விடுவேன். எல்லாம் சரியாகி சாந்தம் அடையும் நேரத்தில் உனக்கானதை நிச்சயம் உன் கைகளில் தருவேன். நானே கொண்டு வந்து கொடுப்பேன். ஓம் சாய்ராம்.